95% வேலைவாய்ப்பு வழங்கும் வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை. இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. TNEA counselling code 1120.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கடந்த ஜூலை 7ஆம் தேதி தொடங்கி ஜூலை 22ஆம் தேதி வரை ஏறக்குறைய ஒரு 15 நாட்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் கோவையில தொடங்கி இங்க டெல்டா மாவட்டங்கள் வரை ஒரு 15 நாட்கள் சுற்றுப்பயணம் நடத்தியிருக்காரு எடப்பாடிங்க. இதுல பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. முக்கியமா பார்த்தோம்னா கூட்டணிக்குள்ளார இருந்து பாஜக கொடுக்கின்ற கூட்டணி ஆட்சி என்கிற அழுத்தங்கள், இதையே கையில் எடுத்து பாஜக-விடம் பணிந்து விட்டது அதிமுக அப்படின்னு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கொடுக்கின்ற அந்த அட்டாக் பரப்புரை, அதற்கு வலு சேர்க்கிற மாதிரியே அன்வர் ராஜாவும் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவி இருக்காரு. அதே நேரத்துல நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல அப்படின்னு முதல்ல எடப்பாடி சொன்னதும், அதற்கப்புறம் நாங்க திமுகவை தான் அட்டாக் செஞ்சோம் அப்படின்னு அதை கொஞ்சம் டோனை மாற்றியதும், ஆனா இது Amitshah வுடைய அஸ்திரத்தை எடுத்து Amitshah வுக்கே ஏவியது போல அப்படின்னு இதற்கு ஒரு காரணம் சொல்றாங்க அதிமுக தரப்புல. அதே நேரத்துல இப்படி வருகின்ற சில பல நெருக்கடிகள், அழுத்தங்கள் அதெல்லாம் சமாளிக்கிற மாதிரி தான் Vijay க்கு வலை விரித்த எடப்பாடி ஆட்டத்தை மாத்தி இருக்காரு அப்படின்னு அதிமுகவுல தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக இந்த 15 நாட்கள் சுற்றுப்பயணம், அதுல அவர் பேசிய அரசியல் ஒர்க் அவுட் ஆனதா, பாஸ் மார்க்கா இல்ல ஃபெயிலா, முழுமையாக ஒரு Decode செய்வது, முழுமையாக திறனாய்வு செய்வது தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். TARGET DMK 15 நாட்கள் Amitshah பாணியிலேயே பதிலடி, ஒர்க் அவுட் ஆனதா எடப்பாடியின் 7 கணக்கு. கடந்த 2010ஆம் ஆண்டு இருக்குங்க. அப்போதைய திமுகவுடைய 4 ஆண்டு ஆட்சிக்கு எல்லா பக்கமும் வரவேற்பு. போதாததற்கு அதிமுகவுடைய தலைமை வெளியிலேயே வரல. அதனால அவங்க அவ்வளவுதான், காணாம போயிட்டாங்க. 2011ல ஆட்சி மாற்றம்லாம் வராது அப்படின்னு பலரும் ஆரடம் சொன்னாங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எங்களுடைய அம்மா, அதாவது முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை குறிப்பிடுறாங்க. அவங்க மனசு தளரல. கோவை, தேனி அப்படின்னு அடுத்தடுத்து பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், அதாவது அது மாநாடுன்னே சொல்லலாம், முன்னெடுத்தாங்க. ட்ரோன் ஷாட்லாம் வச்சு லட்சக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு மிரண்டுட்டாங்க. அங்க தொடங்கின பயணம் அடுத்த ஓராண்டு எல்லா பக்கமும் போனாங்க. அட்லாஸ்ட் 2011ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அன்றைக்கு அவங்களுடைய அந்த பயணம் தான் 2021ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டு அதிமுக ஆட்சிக்கான வலுவான அடித்தளமாகவும் மாறினது. அம்மா வழியில அதே போல இந்த 2025ல தொடங்கிய எங்க பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியுடைய பயணம் 2026ல ஆட்சி மாற்றத்தை உருவாக்கும். எழுதி வச்சுக்கோங்க. அதற்கு இந்த 15 நாட்கள் பயணமே சாட்சி அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க. உற்சாகம் குறையாம பேசுறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். அதே நேரத்துல திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளோ இல்லைங்க பாஜகவுடைய வாய்ஸாக தான், ஏன் நாங்க பாஜக கூட்டணி வைக்க கூடாதா அப்படின்னு இந்த பயணம் முழுக்க பேசிட்டு இருக்காரு எடப்பாடி. அதற்கு வலு சேர்க்கிற மாதிரியே முன்னாள் எம்பியான அதிமுகவில் இன்னும் சொல்ல போனா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலிருந்து அடிப்படை உறுப்பினராக அதிமுகவுடைய விசுவாசியாக இருந்த திரு அன்வர் ராஜா முன்னாள் எம்பி அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு மாறி இருக்காரு. முதலமைச்சர் முன்னிலையில அவர் இணைஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டுல பாஜக ஒரு நெகட்டிவ், அந்த நெகட்டிவுடைய வாய்ஸாகத்தான் எடப்பாடி அவர்கள் மாறி இருக்காரு அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. டோட்டலா இந்த 15 நாட்கள் சுற்றுப்பயணங்கிறது ஃபெயிலுங்க, அதிமுக ஃபெயில் அப்படிங்கிறதான் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வைக்கின்ற விமர்சனமா இருக்கு. அதே நேரத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி மற்றும் அதிமுகவுடைய சீனியர் லீடர்ஸ், அவங்களுடைய ஆதரவாளர்கள், அவங்க வாய்ஸ் டோட்டலா வேற விதமா இருக்கு டோன். அதாவதுங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பாஜக கூட்டணி வேணாம் அப்படின்னு அறிவிச்சோம். அதற்கு பெரிய வாய்ப்புகளை தமிழ்நாட்டு மக்கள் வாக்குகளாக கொடுக்கல. அதே நேரத்துல அதற்கு அடுத்தும் எதிர்பார்த்த அந்த வலுவான கூட்டணி இந்த பக்கம் அமையல. இருந்தாலும் திமுக கூட்டணியில இருக்கின்ற சில கட்சிகள் அதிருப்தியில இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வருவாங்க அப்படின்னு காத்திருந்தோம். ஆனாலும் எதுவும் அமையல. அதே நேரத்துல அதிமுகவில் இருந்த சீனியர் லீடர்ஸ் பலருமே பாஜகவுடைய புள்ளி விவரங்கள் பெற்ற வாக்குகள், அதிமுக வாக்குகள் ரெண்டையும் சேர்த்தா நம்ம கணிசமா சில தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தல் அந்த புள்ளி விவரங்களை கொடுத்தாங்க. பாஜகவும் இங்க மேற்கு மண்டலத்துல வலுவா இருந்திருக்காங்க. ரெண்டாவது, அதிமுக பாஜக ரெண்டு கட்சியிலையும் இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள் இடையே ஒரு நெருக்கம் ஏற்படணும். ஏன்னா தொடக்கத்துல இருந்தே கூட்டணி கூட்டணி இல்லை அப்படின்னு பல விஷயங்கள் பார்த்துட்டாங்க இல்லையா? ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தினா அது தேர்தலுக்கு உதவும் அப்படிங்கிறதுக்காக தான் சூறாவளி சுற்றுப்பயணத்துல தொடக்கத்துல தொடர்ந்து பாஜகவுடன் ஏன் கூட்டணி சேர்ந்தோம் என்பதை எங்களுடைய பொதுச் செயலாளர் பதிவு செஞ்சிட்டு இருந்தாருங்க. தொடக்கத்திலேயே ஒரு நல்ல நெருக்கம் ஏற்பட்டா தேர்தல் நெருங்குறப்ப திமுக பாஜகவோட வாய்ஸாக அதிமுக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் கூட அது பெருசா எடுபடாது. அதே நேரத்துல மூன்றாவதாக இதையே தங்களுக்கான ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்பதை பதிவு செய்ய தொடங்கினாங்க பாஜக. இந்த ஆட்டத்தை புரிஞ்சிக்காம இல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர். இதற்கான பதிலடியை தான் டெல்டா மாவட்டங்கள்ல திருவாரூர்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் கொடுத்தாரு. ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, அதிமுக தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அடிச்சு பேசினாரு எங்களுடைய எடப்பாடிங்க. இதன் மூலமா கூட்டணியில இருக்கின்ற பாஜகவுக்கு வலுவான பதிலடி. அதே நேரத்துல டெல்டா மாவட்டங்களை குறிப்பா நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி இந்த பகுதிகள்லாம் அவர் பரப்புரை செய்யறப்ப அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பலரையும் சந்திச்சாரு எங்களுடைய எடப்பாடி. அவங்க கிட்டையும் தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியும் தொகுதியில இருக்கின்ற பரவலான சிறுபான்மையினருடைய மக்கள் கிட்ட தங்களுடைய நிலையை தெளிவையும் படுத்தியிருக்காரு. இதன் மூலமாக அதாவது நாங்க பாஜக கூட்டணியில இருந்தாலும் அதிமுகவுடைய ஆட்சி தான், கூட்டணிங்கிறது வேற, தேர்தல் நேரத்துல போடுறது, அதுக்கப்புறம் ஆட்சி என்பதுங்கிறது வேற, அது இந்த மண் சார்ந்த அரசியலோடு தான் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. ஐந்தாவதாக ஒரு ஆங்கில நாளிதழுக்கு கொடுத்த அந்த பேட்டியில ஆட்சியில பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு நான் பேசினது பாஜகவுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல பேசப்பட்டதில்லை. அதிமுகவை பாஜக விழுங்கி விடும் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் பேசிட்டு வராங்க இல்லையா, அதுக்கு பதிலளிக்கவே இப்படி நான் பேசினேன் அப்படின்னு முழுமையாக விளக்கி இருக்காரு எங்களுடைய எடப்பாடிங்க. அதாவதுங்க Amitshah அவர்களுடைய பாணியிலேயே அவங்க அஸ்திரத்தை எடுத்து அவங்க பக்கமே ஏவி இருக்காரு எங்களுடைய எடப்பாடி. எப்படின்னா அவங்க தான் அடிக்கடி கூட்டணி ஆட்சி, கூட்டணியின் ஆட்சி அப்படின்னு புதுசு புதுசா விளக்கம் கொடுத்த மாதிரி அவங்க பேசிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து கூட்டணி ஆட்சி என்பதை லைம்லைட்லயே அவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. அந்த மாதிரி தான் நாங்க ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு ஏமாளிகள் அல்ல அப்படின்னு முதல்ல ஒரு அட்டாக்கு, அதுக்கப்புறம் நாங்க பாஜகவுக்கு சொல்லல திமுகவுக்கு தான் இதை சொன்னோம் அப்படின்னு இப்படி ஒரு பதிலடி. வேற ஒரு டார்கெட்டை சொன்னாலும் டோன் என்னமோ ஒண்ணுதான், இங்க அதிமுக தான் தன்னிச்சை ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வலுவா பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை ஒட்டி தான் அந்த ஆறாவது கணக்கு பார்த்தோம்னா அதிமுக தான் இங்க கூட்டணி உள்ளிட்ட எல்லாவற்றையும் முடிவெடுக்கக்கூடிய, இங்க தமிழ்நாட்டுல அதிமுக தான் தலைமை என்பதை நிறுவக்கூடிய வகையில நாங்க தான் இங்க டிசைடிங் ஃபேக்டர் அத்தாரிட்டி அப்படிங்கிறத சொல்ற மாதிரி திரு விஜயுடைய தவெக அவர்களுக்கான அழைப்பும் கொடுக்கப்பட்டதுங்க. திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரே கருத்துடைய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு பேட்டி கொடுக்க, அப்ப இது திரு விஜய்க்கும் பொருந்துமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட, விஜயும் திமுக ஆட்சிக்கு எதிராகத்தான் போராடுறாரு, எனவே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பது அவருடைய கட்சிக்கும் பொருந்தும் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு, அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்காரு திரு எடப்பாடிங்க. இந்த கருத்தை திமுகவை வீழ்த்துவதற்கான ஒரு மாஸ் கூட்டணி என்பதாக பார்த்தாலும் மறைமுகமாக உட்பொருளாக பார்த்தோம்னா கூட்டணியில இருக்கின்ற பாஜகவுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி தான். எங்ககிட்டயும் ஆப்ஷன்ஸ் இருக்கு, தொடர்ந்து கூட்டணியில் ஆட்சி, கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் ஆட்சியில் பங்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா நாங்க இந்த பக்கம் வேற ரூட் எடுத்தாலும் எடுப்போம், அது எங்களுக்கு இன்னமும் ஈஸி, நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே Vijay சொன்னதை பொருத்தி பார்த்துக்கணும். திமுக பாஜகவுடன் எப்பவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க எங்களோடு இணையணும்னா கூட்டணியில பாஜக அந்த கூட்டணியில இருக்காது. தேவையில்லாத கருத்துக்களை பேசி கூட்டணிக்கு சிக்கல் ஏற்படுத்தக்கூடாது. முக்கியமா தமிழ்நாட்டு வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் தனித்த ஒரு கட்சிக்கு தான் ஆட்சி பொறுப்பை கொடுத்திருக்காங்க, அதுதான் வரலாறு. கூட்டணி ஆட்சி என்கிற தன்மைக்கு இன்னும் வரல. அப்படி பேசுறது நமக்கே நெகட்டிவா போயிடும். ஸோ விஜய்க்கு அவரு அழைப்பு விடுத்ததன் மூலமாக மறைமுகமாக பாஜகவுக்கும் எடப்பாடி எச்சரிக்கை கொடுத்திருக்காரு, அன்பான எச்சரிக்கை அப்படின்னும் இதை விவரிக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சீனியர் லீடர்ஸ். அதில் ஒன்றாகவும் அதை ஏழாவது கணக்கா நீங்க புரிஞ்சுக்கலாம். டெல்டா மாவட்டங்கள் திருமதி வி.கே. சசிகலா, அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன் இவங்களுடைய கோட்டை அப்படின்னா வர்ணிக்கப்பட்ட அதே டெல்டா மாவட்டங்கள்ல அதெல்லாம் இல்லை என்பதை போல, அதாவது அவர்களை விட தமக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த முதற்கட்ட சுற்றுப்பயணத்திலையும் நிரூபிச்சிருக்காரு எங்களுடைய பொதுச் செயலாளர். ரொம்ப கவனிச்சு காய் நகர்த்தி பாஸ் மார்க்காகவும் மாற்றிக்கொண்டிருக்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர். அது போக போக முழுமையான வெற்றியை எங்களுக்கு கொடுத்தே தீரும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற அதே அதே சீனியர் லீடர்ஸ்ங்க. கோவை டு நாகை 15 நாட்கள், 3 ரூட், ஒற்றை டார்கெட், கோட்டையில் கொடியேற்றுமா எடப்பாடியின் கனவு? அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் 3 வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். வட்டார பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசுவது, இரண்டாவதாக வர்க்க ரீதியிலான பல்வேறு அணிகள் ரீதியிலாக சமுதாய ரீதியிலாக அவர்களை சந்திப்பது, மக்களை சந்திப்பது, விவசாயிகள் தொட்டு வணிகர்கள் தொட்டு பல்வேறு சமுதாய ரீதியிலான மக்களுடனான அந்த கலந்துரையாடல். மூன்றாவதாக மாஜிக்களுக்கு கட்டளை, மாசேக்களுக்கும் இதன் மூலமா உட்கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை சரி செய்வது. இந்த 3 ரூட்கள் வழியாக TARGET DMK, அட்டாக் DMK என்கிற அரசியலை தான் இந்த 15 நாட்களும் தீவிரமா முன் வச்சிருக்காரு. சரி, கோவையில மேற்கு மண்டலத்துல தொடங்குறப்ப அங்கேயும் மக்களுடனான உரையாடல், குறிப்பா அங்க நெசவாளர்களுடைய பிரச்சனைகள் பேசினதாகட்டும், செங்கல் சூளை உற்பத்தியாளர்களுடைய சிக்கல்கள் குறித்து உரையாடல், விவசாயிகளுடனான உரையாடல். அடுத்து அப்படியே இங்க விழுப்புரம், மயிலாடுதுறை இந்த பகுதிகளுக்கு வரப்ப அதே போல வட்டார பிரச்சனைகளையும் அதிகமாக கையில் எடுத்தாரு. முக்கியமாக வன்னியர் சமூகத்துக்கான மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுல 10.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு அது சம்பந்தமாக பேசினாரு. என்னுடைய ஆட்சியில தான் நான் கொண்டு வந்தேன், திமுக ஆட்சி வேணும்னு அதை அமல்படுத்தல, அவங்க அதற்காக வாதிடல, துரோகம் செஞ்சிட்டாங்க, மீண்டும் என்னுடைய ஆட்சியில அந்த உள் இடஒதுக்கீடு கட்டாயம் வழங்கப்படும் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு. ஸோ பெரும்பான்மை சமுதாயத்துடைய குரல்களை பதிவு செஞ்சது மூலமாக அந்த வாக்குகளை அறுவடை செய்வது. இப்போ உதாரணமா சொல்லணும்னா லேட்டஸ்டா நாகப்பட்டினம் இந்த நாகை மாவட்டத்துல பயணிச்சார் இல்லையா, இங்கேயுமே விவசாயிகளுடைய பிரச்சனைகளை அதிகமா பேசியிருந்தாரு. என்னுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட 12,110 கோடி ரூபாய் விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்னு அதை பதிவு செஞ்சாரு. முக்கியமாக நாகப்பட்டினம் உத்தம சோழபுரத்துல ஒரு தடுப்பணை கட்ட எங்களுடைய அதிமுக ஆட்சியிலேயே ஒரு முயற்சி செஞ்சோம் பீரியட்லயே. அப்புறம் திமுக பீரியட் மாறின உடனே அவங்க வேற இடத்துல அதே போல தடுப்பணை கட்ட திட்டம் வச்சிருக்காங்க, அதை முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி நடந்தா நரிமணம், பெருங்கடம்பனூர், வடகரை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள், கிட்டத்தட்ட 32 கிராமங்கள் கடல் நீர் உள்ள போக வாய்ப்புகள் அதிகம், பெரும் பாதிப்பை சந்திக்க வாய்ப்பு அதிகம். இதை தான் விவசாயிகள் சங்கத்துடனான சந்திப்புல பதிவு செஞ்சாரு எடப்பாடி. அடுத்து பார்த்தோம்னா நம்பியார் நகர் நாகையிலேயே பார்த்தோம்னா மீனவர்கள் அதிகமாக இருக்கின்ற அந்த பகுதிகளில் போயிட்டு மக்கள்கிட்ட உரையாடினாரு. இங்க மட்டுமே தீர்மானிக்கக்கூடிய வகையில மீனவ சமூக வாக்குகள் இருக்கு. என்னுடைய ஆட்சி காலத்துல மீன்பிடி துறைமுகம் ஒண்ணு திட்டமிட்டு கொண்டு வந்தோம். ஆனா திமுக பீரியட்ல அது சரியான முழுமையான வசதிகளோடு எதுவுமே சரியா அமைக்கப்படல. மீண்டும் அதிமுக ஆட்சி அமையிறப்ப இன்னும் சூப்பராக மீனவர்களுக்கான நலத்திட்டங்களை நாங்க கொண்டு வந்து சேர்ப்போம், துறைமுகத்தை அட்டகாசமா மாத்துவோம் அப்படின்னு வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாரு. அதாவது ஒவ்வொரு இடத்திலும் என்ன பிரச்சனையோ அதை ஹைலைட் பண்ணி ஹைலைட்டா பேசினாரு எடப்பாடி. எந்த அளவுக்குன்னா அந்த பரப்புரையிலேயே மீனவ கிராமத்தை சேர்ந்த ஒரு மூதாட்டிலாம் வந்து அதிமுக உங்க தலைமையில மெஜாரிட்டி அரசு அமைக்கும் அப்படின்னு வட்டார மொழியில ரொம்ப இயல்பா அவங்க பேசினாங்க. அந்த காணொலிகள்லாம் இருக்கு, படங்கள்லாம் பார்த்தா தெரியும். ஸோ மக்களோடு நெருக்கமான அந்த உரையாடல். இன்னொரு பக்கம் விவசாயிகள் பிரச்சனையை சொல்றப்ப ரொம்ப அதுல இருக்கக்கூடிய சிக்கல்களை இவரே வந்து வெளிப்படுத்துவது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தீர்வையும் சொல்வது, அவை எல்லாமே அவரும் ஒரு விவசாயியா இருந்திருக்காரு, அதை அங்க பதிவு செய்வதாகவும் இருக்கு. நெருக்கமாக இயல்பாக பேசுவது எல்லாமே பிரிச்சு பார்க்காம பக்கத்துல வச்சுக்குது. இது எல்லாமே மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவாகவும் ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இதெல்லாம் மக்கள் கிட்ட அப்படின்னா உட்கட்சிக்குள்ளார எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முன்கூட்டியே அதனுடைய டோட்டல் கிரவுண்ட் ரிப்போர்ட், அந்த கிராஃப் அவருடைய டேபிளுக்கு வந்துடுது. அங்க என்ன சிக்கல்கள், எத்தனை தொகுதி ஜெயிச்சோம், எத்தனை தோத்தோம், இப்ப எப்படி வாய்ப்பு இருக்கு, நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் பெற்றோம், சட்டமன்ற தேர்தலில் எப்படி அப்படின்னு அந்த ஒப்பீடு, அந்த டேட்டாஸ் எல்லாமே போயிடுது. இந்த பரப்புரை பயணத்துல கட்சியினர்கிட்ட ரொம்ப இயல்பா சிரிச்சு பேசிட்டு குடும்ப ரீதியாக பேசிட்டு வராரு. இதெல்லாம் பாசிட்டிவான நெருக்கத்தை உருவாக்குது. அதே நேரத்துல மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு சில கட்டளைகளும் போட தவறல. ஒரு உதாரணமா சொல்லணும்னா இங்க நாகப்பட்டினம் எடுத்துக்கிட்டா கூட இந்த மாவட்டத்துல முன்னாள் அமைச்சரான திரு OS Maniyan அவருடைய கண்ட்ரோல்ல வேதாரண்யம், நாகப்பட்டினம், கீழ்வேளூர் 3 முக்கியமான தொகுதிகள் வருது. இதுல வேதாரண்யம் மட்டும் அதிமுக முன்னாள் அமைச்சர் வெற்றி.
மீதி 2 தொகுதியிலையும் குறிப்பா நாகப்பட்டினம் எடுத்துக்கிட்டோம்னா விசிக வெற்றி அடைஞ்சாங்க. குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான், ஒரு 7000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திரு ஆளூர் ஷானவாஸ் இங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்காரு. ஸோ எங்க வந்து சிக்கலானது, திமுக இங்க நேரடியா சந்திச்ச தேர்தலை தோத்துருக்காங்க வேதாரண்யத்துல வேட்பாளர்கள், அவங்களுடைய கூட்டணி கட்சி தான் இங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு எங்க வாக்குகள் குறைஞ்சிருக்கு. இப்ப நாகை எடுத்துக்கிட்டோம்னா, நாகப்பட்டினம் எடுத்துக்கிட்டோம்னா சிறுபான்மையினர் ஓட்டுகள் பாஜக கூட்டணியால விழல போன முறை, இந்த முறையும் அது எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு. அதை சரி கட்டுவதற்காக சிறுபான்மையினர்களோடு கூடுதல் நெருக்கத்தை, இப்ப உதாரணம் சொல்லணும்னா நாகூர்ல அங்க மசூதியில தொழுகை நடக்கிறப்ப உடனடியாக தன்னுடைய பேச்சை நிறுத்திட்டாரு எடப்பாடி. மறுபடி முடிஞ்ச பிறகு சாரிங்க எனக்கு கேட்கல, அதனாலதான் நான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் பேசினாரு. இப்படி சிறுபான்மையினருடனான நெருக்கம், இன்னொரு பக்கம் சமுதாய ரீதியிலாக பிரிச்சு பிரிச்சு அவர்களுடன் அதிக அளவுல கலந்துரையாடல், மீனவ சமூக மக்கள்கிட்ட அவங்க பிரச்சனையை பேசினது, விவசாயிகள்கிட்ட பேசினது. ஸோ இவை எல்லாமே கட்சியினர்கிட்டயே நெருக்கத்தை உருவாக்குது. மாவட்ட செயலாளர்கள் மாஜிக்களுக்கும் இந்த ஆங்கிள் நீங்க தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு கட்டளை போடுறாரு. இன்னொரு பக்கம் அங்க இங்க இங்க சிறுக சிறுக சேர்த்து அவை எல்லாமே வெற்றிக்கான வாக்குகளாகவும் மாறும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவர்கள் போட்டிருக்கிற அரசியல் கணக்குகளாகவும் இருக்கு. ஸோ கோவை டு நாகை எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சக்சஸ் தான். இரண்டாம் கட்ட அரசியல் சுற்றுப்பயணமும் பிரம்மாண்ட சக்சஸா மாறும், 2026 எங்களுடையதாக மாறும் அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாங்க வட மாவட்டங்கள்ல வலம் வருகின்ற சில மாஜி அமைச்சர்கள். எடப்பாடியின் கனவை நொறுக்கும் Vijay. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி ஒவ்வொரு கணக்குகளோடு இந்த முதற்கட்ட பயணத்தை அமைச்சிருக்காரு. ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறாரு. குறிப்பா திரு Vijay அவர்களுக்கு தவெகவுக்கு புது வகையில அழைப்பு கொடுத்திருந்தாரு கூட்டணிக்கு. ஆனா மறுபடியும் அதை ரிஜெக்ட் செஞ்சிருக்காரு திரு Vijay. இப்ப எக்ஸ் பக்கத்துல எப்படின்னா, முதலமைச்சர் வேட்பாளர் திரு Vijay அவருடைய தலைமையில 2026 தவெக மிகப்பெரிய வெற்றி பெற்று புது வரலாறு படைக்கும் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பரப்புரை பயணத்துல அதிமுகவை முதன்மைப்படுத்தியதை விட பாஜகவையே முதன்மைப்படுத்தி பேசியதும், ஏமாளிகள் அல்லன்னு பேசிட்டு மறுபடியும் நான் திமுகவை தான் அட்டாக் செஞ்சு பேசினேன் அப்படின்னதும், இதற்கு ஒரு காரணங்கள் அரசியல் கணக்குகள் எடப்பாடி போட்டிருந்தாலும் கூட மக்கள் கிட்ட பொதுவான பார்வையாளர்கள்ட்ட இன்னும் அதிமுக ஒரு குழப்ப நிலையில இருக்கு அப்படிங்கறதான் அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கு. ஸோ ஒரு நோட் புக்ல ரொம்ப ஈஸியா எடப்பாடி கணக்கு போட்டுட்டாலும் அதை முழுமையாக வெற்றியாக செயல்பாட்டுல மாற்றுவதற்கு ரொம்பவே சிரமப்படணும். அந்த வெற்றி லேசுல வந்துராது அப்படிங்கிறத களம் உணர்த்தக்கூடியதா இருக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்து அவருடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்கு அப்படின்னு. அடக்குமுறைகளுக்கு எதிரான போராளி VS Achuthanandan 101. சமீபத்துல திரு அஜித்குமார் காவல்துறையால கொடூரமாக தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார் இல்லையா? அதே போலதாங்க இன்னையிலிருந்து ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 1946 அக்டோபர் மாசத்துல மக்களுக்காக களமாடியதாலேயே அவரை தூக்கி உள்ள போடுறாங்க. கஸ்டடியில வச்சு கொடூரமாக காவல்துறையினர் அட்டாக் பண்றாங்க. அடினா அடி, அப்படி ஒரு அடி. இன்னும் சொல்ல போனா அந்த துப்பாக்கியுடைய முனைகள்ல அந்த கத்திகள்லாம் இருக்கும் இல்லையா, பழைய படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்களே, அதன் மூலமாக உடல் முழுக்க கொடூரமான காயங்களை ஏற்படுத்துறாங்க. அடிச்ச அடியில ரத்த வெள்ளத்துல மூச்சு பேச்சு இல்லாம அப்படியே கிடக்குறாரு. போலீஸ்லாம் பார்த்துட்டு பாடி ஆயிட்டார் போல, அந்த பாடி எடுத்துட்டு போய் எங்கேயாவது கண் காணாத இடத்துல தூக்கி போட்டு வா அப்படின்னு அங்கிருந்த நியூசன்ஸ் கேஸ்ல சிக்கின ஒருத்தர்கிட்ட கட்டளை போட்டுறாங்க. அவரும் தூக்கிட்டு அப்படியே போற நேரத்துல, கார்ல போற நேரத்துல உடல்லாம் அசையுது, ஷாக்கு, அதே நேரத்துல ஒரு சந்தோஷம், உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்புறம் அப்படி இப்படின்னு வச்சு அவரை காப்பாத்திடுறாங்க. அப்படி கொடூரமாக தாக்கப்பட்டு மரணத்துடைய வாசல் வரை போய் மரணத்தை சந்திச்சுட்டு வீறு கொண்டு எழுந்து மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எளிய மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒருத்தர் தான் எல்லோராலும் தோழர்னு அன்போடு அழைக்கப்பட்ட, இன்னும் சொல்ல போனா கேரளத்து ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்னு அழைக்கப்பட்ட தோழர் திரு VS அச்சுதானந்தன்க. தன்னுடைய 82வது வயதுல ரொம்ப வயசான காலத்துல முதலமைச்சர் ஆனவர் அப்படின்னு பெயர் பெற்றவர். கேரளாவுடைய முன்னாள் முதலமைச்சர். தன்னுடைய ஆட்சி காலத்திலும் எளிய மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தாரு. சிபிஎம் பார்ட்டியை சார்ந்தவர். தலைமறைவு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திருக்காரு. அப்பவே ஆயுத வழி போராட்டங்களை முன்னெடுத்த காலத்துல திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல மன்னராட்சி முறை, மன்னருக்கு எதிராகவும் போராடினாங்க. அந்த காலகட்டத்துல 1946 காலகட்டத்திலேயே புரட்சியாளர்கள் கிட்டத்தட்ட 50 பேர் கொல்லப்பட்டாங்க. இவங்களுடைய புரட்சியால ஒரு 10 காவல்துறை சார்ந்தவங்களும் கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தலைமறைவு வாழ்க்கை, பிரிட்டிஷ்க்கு எதிரான போராட்டம் அப்படின்னு தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே முழு நேர கம்யூனிஸ்டாகவே வாழ்ந்து மடிந்தவர் தான் தோழர் திரு VS Achuthanandan. தோழர்கள் புதைக்கப்படலை, விதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல மக்களோடு மக்களாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தோழர் VS Achuthanandan என்கிறார்கள் செம்படை தோழர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேலம்மாள் இன்ஜினியரிங் கல்லூரியில் BE, ME, BTech மற்றும் MBA படிப்புகளுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு கல்லூரியின் இணையதளம் அல்லது 8939221120 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.